Kanyakumari மாவட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் விளம்பரங்களில் தங்களது பெயர்களுக்கு முன்பு வாழும் காமராஜர், இளைய காமராஜர் போன்ற முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை பயன்படுத்த தமிழக அரசு தடை விதிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக அரசுக்கு புது வகையான கோரிக்கையுடன் மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. அதில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் விளம்பரங்களில் தங்களது பெயர்களுக்கு முன்பு வாழும் காமராஜர், இளைய காமராஜர், வருங்கால காமராஜர், குட்டி காமராஜர் போன்ற அடைமொழி பெயர்களுடன் முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை பயன்படுத்தி வருவதாகவும், இதனை அரசு கவனம் கொண்டு இதுபோன்ற பெருந்தலைவர் காமராஜர் பெயரை தங்களது சுய லாபத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடாது என தடை விதிக்க வேண்டும், அதற்கான புது அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெயரை தனிப்பட்ட சுய லாபத்திற்காக பயன்படுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் மனு அளித்தனர்.
கர்ம வீரர் காமராஜர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படி எல்லாரும் சிந்திக்கும் போது எல்லாருக்குமே தெரியும். நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. எளிமைக்கு இந்த அரசியல் அடையாளம் உலக தலைவர்களை முதன்மையானவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தற்போது இப்போ வந்து நிறைய நபர்கள் வந்து அரசியலில் ஒரு மேலே வரணும், இல்லைன்னா ஒரு விளம்பரம் கிடைக்கணும், ஏதாவது ஒரு சமூக சேவை பண்ணி விளம்பரம் கிடைக்கணும், ஏதாவது ஒரு பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் விளம்பரம் கிடைக்கணும், ஒரே காரணத்துக்காக வேண்டி பெருந்தலைவர் காமராஜரோட பேரை அதை அடைமொழியை பெருந்தலைவர்னு போட்டுக்கிறாங்க, வாழும் காமராஜர்னு போட்டிருக்காங்க, குட்டி காமராஜர் போட்டிருக்காங்க, இளைய காமராஜர்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் வாழும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் சில நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பேரை பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து நாங்கள் வந்து காமராஜர் பக்தர்களாகிய நாங்கள் வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறோம் முதல்ல. ரெண்டாவது வந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை என்னன்னா, இவர் ஒரு முன்னாள் முதலமைச்சரோட இந்த எளிய அரசியல் பாதையை எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமாக இருக்கிறத எல்லாருக்கும் தமிழக அரசுக்கும் தெரியும். இந்த தமிழக அரசு கூடிய விரைவில் இந்த பேரை வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். இந்த அதை மீறி பயன்படுத்துறவங்களுக்கு தடை விதிக்கணும். அதை மீறி பயன்படுத்துறாங்கன்னா சட்டப்பூர்வ மேல் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். பெருந்தலைவருடைய இந்த வாழ்க்கை முறையை தவறாக சித்தரிக்கக்கூடாது, அவதூறு பரப்பக்கூடாதுங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கே முறைப்படி மனு கொடுத்துருக்குறோம்.
ஆளுங்கமுறைன்னு சொல்லி ஏற்கனவே போட்டிருக்காங்க.
யாரும் இதை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாரும் வாழும் காமராஜருங்கிற பேரை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய முதன்மையான கருத்து.
சரி.
நான் நலங்கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் நலங்குமார், கன்னியாகுமரி மாவட்டம்.